Thiruvalluvarin Thirukkural. அறத்துப்பால். அறன்வலியுறுத்தல். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு.
சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு.
அறம் ஒருவனுக்கு புகழையும் தரும், செல்வத்தையும் தரும். அப்படிப்பட்ட அறத்தை விட மேலான ஆக்கம், நன்மை ஒருவனுக்கு வேறு என்ன இருக்க முடியும்? அதாவது அறச்செயல்கள் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் அனைத்து நன்மைகளையும் தரும் என்பதாகும்.
அந்த Thirukkural இன் ஆழமான பொருளை விளக்க ஒரு எளிய கதை இதோ.
ஒரு காலத்தில் செல்வ வளம் மிக்க ஒரு நகரத்தில் ஆதவன் என்கின்ற ஒரு வணிகர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு இரு மகன்கள் இருந்தனர். மூத்தவன் பெயர் அருள், இளையவன் பெயர் கரண். ஆதவன் மிகவும் நேர்மையானவனாகவும் அறவழிப்பட்டவனாகவும் இருந்தார். அவர் எப்போதும் தனது மகன்களுக்கு அறத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துவார். ஒரு நாள் ஆதவன் தன் மகன்களை அழைத்து, நான் உங்களுக்கு சமமான செல்வத்தை அளிக்கிறேன். உங்களில் யார் இந்த செல்வத்தை அறவழியில் பயன்படுத்தி அதற்கும் மேலாக புகழையும் மேலும் செல்வத்தையும் ஈட்டி வருகிறீர்களோ அவர்களே எனது வணிகப் பேரரசை ஆள தகுதியானவர்கள் என்றார். மூத்தவன் அருள் தனக்கு கிடைத்த செல்வத்தைக் கொண்டு புதிய வணிகங்களை ஆரம்பித்தான். அவன் எப்போதும் அறத்தையும் நேர்மையையும் கடைப்பிடித்தான். தனது ஊழியர்களுக்கு உரிய ஊதியம் வழங்கினான். வாடிக்கையாளர்களுக்கு நேர்மையாக வியாபாரம் செய்தான். ஒருபோதும் கலப்படம் செய்யவில்லை. இலாபத்தில் ஒரு பகுதியை ஏழைகளுக்கும் கோவில் திருப்பணிகளுக்கும் செலவிட்டான். யார் வந்தாலும் இல்லை என்று சொல்லாமல் உதவினான். இதன் காரணமாக அவன் வணிகத்தில் மேலும் மேலும் சிறப்புற்றான். மக்கள் அவனை புகழ்பெற்ற அருள் என்று அழைத்தனர். அவனுடைய நேர்மைக்கும் கருணைக்கும் எல்லோர் மத்தியிலும் ஒரு நன்மதிப்பு உண்டானது. அவனுடைய வணிகம் செழித்தது. அவனுடைய பெயர் எட்டு திக்கும் பரவியது. அவனை பின்பற்றி பலரும் அறவழியில் வணிகம் செய்ய முன்வந்தனர். இளையவன் கரண் தனக்கு கிடைத்த செல்வத்தைக் கொண்டு வணிகம் செய்தான். அவனால் அவன் குறுக்கு வழியில் பலம் சம்பாதிக்க விரும்பினான். ஊழியர்களை குறைவாக நடத்திக் கொண்டான். இலாபத்திற்காக பொருள்களில் கலப்படம் செய்தான். ஏழைகளிடம் கடுகடுத்தான். ஒருபோதும் உதவவில்லை. மக்களுக்கு பிடிக்காத காரியங்களைச் செய்தான். ஆரம்பத்தில் அவனுக்கு அதிக லாபம் கிடைத்த போல் தோன்றினாலும் மெல்ல மெல்ல அவனுடைய வணிகம் நலிவடையத் தொடங்கியது. அவனுடைய பொருட்களை மக்கள் புறக்கணித்தனர். அவனுடைய பெயர் கெட்டது. மோசடிக்காரன் கரண் என்று மக்கள் அவனை பழித்தனர். இறுதியில் அவன் தன் செல்வத்தையும் மதிப்பையும் இழந்து நின்றான். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குப் பிறகு ஆதவன் மீண்டும் தன் மகன்களை அழைத்து பார்த்தார். அருள் பெரும் செல்வத்துடனும் மக்கள் மத்தியில் மிகுந்த புகழுடனும் பெருமையுடனும் விளங்கினான். அவன் செய்த அறச்செயல்களுக்காக பலரும் அவனை போற்றினர். கரண் தன் செல்வத்தை இழந்து மக்களால் வெறுக்கப்பட்டு நின்றான். ஆதவன் அருள்வை பார்த்து புன்னகைத்து, மகனே, நீ அறத்தைப் போற்றி வாழ்ந்தாய். அறம் உனக்கு புகழையும் அளித்தது, மேலும் செல்வத்தையும் அளித்தது. அறத்தை விட ஒருவனுக்கு மேலான ஆக்கம், நன்மை.
கதையின் நீதிக் கருத்து: இம்மையிலும் இவ்வுலகிலும் மறுமையிலும் ஒருவனுக்கு புகழையும் செல்வத்தையும் அளிக்கும் ஆற்றல் அறத்திற்கு மட்டுமே உண்டு. எனவே வாழ்க்கையில் அறத்தை விடச் சிறந்த நன்மை வேறு எதுவும் இல்லை என்பதே இக்குறளின் ஆழமான கருத்தாகும்.
ஒரு கதையையோ அல்லது புதுமையையோ தவறவிடாதீர்கள். இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.